கமல் சார் ஊரில் இருக்காரா? இல்லைங்க, டெல்லி போயிட்டார். அதாவது சென்னையில் அவர் இருந்த காலகட்டங்களில் 2-3 நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிட்டார். அது எல்லாமே முக்கியமான நிகழ்ச்சிகள். அவருடைய பேச்சுக்கள் எல்லாமே ஒரு அதிர்வை தந்த பேச்சுகள் தான், ஒரு எழுச்சியை தந்த பேச்சுகள் தான். இதில் வந்து தொல் திருமாவளவனுடைய நிகழ்ச்சியில் அவர் கலந்து கொண்ட போது அவர் வந்து 1 கிலோ தங்க மாலையை போட்டார் அப்படின்னு சொல்லி அவர் மேலே சிலர் குற்றம் சொல்கிற மாதிரி சொல்கிறாங்க. முதல்ல அவங்க நல்லா ஒன்று புரிஞ்சுக்கிறணும். 1 கிலோ தங்க மாலையை போட்டது அணிவித்தது வேண்டுமென்றால் உலகநாயகன் கமல்ஹாசனாக இருக்கலாம். ஆனால் அந்த மாலை தங்கத்தாலானதா அப்படின்னா இல்லை. அது வந்து 1 கிலோ வெள்ளி. அந்த வெள்ளிக்கு தங்க முலாம் பூசி விடுதலை சிறுத்தைகள் கட்சிகளை சேர்ந்த ஒரு நண்பர், சார் இதை நீங்கள் தான் அவருக்கு போடணும் அப்படின்னு சொன்னதுனால அந்த மாலையை வந்து அன்பு மிகுதினால அவர் சொல்கிறாரு, அதை நான் மாட்டேன், நான் போட மாட்டேன்னு சொல்ல முடியுமா? அதனால் அந்த மாலையை வாங்கி போட்டார் திருமாவளவனுக்கு. அவர் மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டார். அந்த மாலையை கொடுத்தவரும் பக்கத்திலேயே தான் இருக்கார். அதை யாருமே சொல்லலை, தங்க மாலை போட்டார் தங்க மாலை போட்டாருன்னு சொல்லி ஒரே பிரச்சனை. ஏன்னா தங்க மாலை போடுற அளவுக்கு உலகநாயகன் கமல்ஹாசன் கையில் இன்னைக்கு வசதியோடு இருக்கார். அவர் கடனில் வாழ்ந்துக்கிட்டு இருக்காருன்னு சொன்னால் உங்களுக்கு பலருக்கு அதை அதிர்ச்சியாக இருக்கும். உண்மை அதுதான், கடனில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கார். ஆனால் அதை பற்றி அவர் பெருசாக நினைக்கல. தன்னுடைய ஆனால் படம் எடுக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் அவர் இருந்து கொஞ்சம் கூட தளரலை. ஒரு சின்ன சம்பவத்தை சொல்லிட்டு நம்ம மற்றதுக்கு போகலாம். அதாவது மூன்றாம் பிறைக்காக அவருக்கு தேசிய அவார்டு கிடைச்சிது. உலகநாயகன் கமல்ஹாசனுக்கு தேசிய அவார்டு கிடைச்சிது. அப்போ பத்திரிகையாளர்கள்லாம் வந்து அவங்க அப்பா சீனிவாசன்கிட்ட போய், இந்த மாதிரி உங்கள் மகனுக்கு வந்து தங்க இது அவார்டு கிடச்சிருக்கு, சிறந்த நடிகருக்கான அவார்டு கிடச்சிருக்கு, இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? நான் ரொம்ப பெருமைப்படுறேன். ஏன்னா நான் அவனை சினிமாவுக்கு வரணும்னு சொல்லி அனுப்பிச்சது நான் தான். அவனுக்கு எல்லா பயிற்சியிலும் அனுப்பிச்சது நான் தான். ஆனால் இந்த விருது வாங்கினதில் எனக்கு பெருமை எந்த அளவுக்கு இருக்கோ அதை விட அதிகமான பெருமை அவங்க அம்மாவுக்கு இருக்குது. ஏன்னா அவங்க அம்மா கனவு கண்டா. ஆனால் என்னுடைய கனவெல்லாம் அவன் ஆஸ்கார் வாங்கணும். அவனுக்கு கூட இந்த தந்தியில் நான் தான் சொன்னேன், டே அடுத்த கனவு உன்னுடைய கனவு ஆஸ்காராக தான் இருக்கணும்னு சொல்லி நான் கமலுக்கு அனுப்பிச்சேன் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். சரி, இது கமலுடைய இந்த சினிமா வாழ்க்கை அது எப்படி இருக்கணும், அது எது இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க? அதாவது கமலுக்கு நான் அடிக்கடி ஒரு பொன்மொழியை சொல்லி கொடுத்தேன். நான் உந்து தேய்ந்து அழிவேன் என்று அழிவேனே தவிர துருப்பிடித்து அழிய மாட்டேன் அப்படிங்கிற ஒரு இதை நான் அதாவது எக்கு இருக்குது பார்த்தீங்களா, எக்கு உருக்கு, அது வந்து என்னதான் ஆனாலும் சொல்லி துருப்பிடிக்காது, துருப்பிடிச்சு அழியாது, துருப்பிடித்து அழியாது. அந்த துருப்பிடித்து அழியாத மனிதனாக நீ வாழ், உன் கலை உலக வாழ்க்கையில் நீ அப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு நான் அவனுக்கு சொல்லி கொடுத்தேன். அதை இன்றளவுக்கு அவன் வாழ்ந்துக்கிட்டு இருக்கான் அப்படின்னு அவங்க அப்பா சொன்னது எனக்கு நினைவுக்கு வந்தது. அதை நான் உங்களுக்கு நினைவுபடுத்துகிறேன். அடுத்து கூலியை பற்றி பேசாமல் வேறு இருக்க முடியாது. ஏன்னா இன்றைக்கி டாக் ஆஃப் the down அதுதான். அடுத்த செப்டம்பர் 5ஆம் தேதி வரைக்கும் இந்த கூலியை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்கணும். சரி, இந்த கூலி எதிர்பார்த்த அளவு 1000 கோடியை தொடுமானா தொடாதுன்னு சொல்லிட்டாங்க, அதை பற்றி பிரச்சனை இல்லை. சரி, இந்த 200 கோடி கிளப்பில் ஏதாச்சும் சேர்ந்துருச்சா கூலி அப்படின்னா அதுவும் சேரலை. இன்னும் அதுக்காக சில நிறைய இப்போ இதை தொட வேண்டியது இருக்குது. இன்னும் வசூல் வந்து 4வது நாள் பார்த்தீங்கன்னா ரொம்ப டல்லாக தான் இருக்குது. அது எதிர்பார்த்த அளவு வசூல் இல்லை. ஆனால் எல்லா இடத்துலையும் படம் நல்லா ஓடிக்கிட்டு இருக்கு. நம்ம தக் லைஃப்பை சொல்லி அழிச்சாங்க பாருங்க, இவன் அழியணும் ஒழியணும்னு சொல்லி அழிச்சான். அந்த மாதிரி இல்லைனாலும் அதில் பாதி அளவு இருக்குது. பாதி அளவு வந்து வெறித்தனமாக வந்து ரஜினிகாந்தை ஏளனம் பண்ணுறாங்க, லோகேஷ் கனகராஜையும் கிண்டல் பண்ணுறாங்க, ஒழிச்சிட்டான் அப்படின்னு மாதிரிலாம் சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் லோகேஷ் கனகராஜும் நினைக்கல, ரஜினிகாந்தும் நினைக்கல. அவங்க வந்து படம் அவருக்கு நல்லா இருக்குது. அதாவது உலக அளவில் யூனிவர்சல் இருக்குது பார்த்தீங்க, அந்த இது ஓவர்சீஸ் இருக்குது பார்த்தீங்களா, ஒரு புதிய சாதனையை படைச்சிருக்கார் அந்த மனுஷன். அதுக்காக அவரை பாராட்டணும். ஆந்திராவில் போச்சு, ஆந்திராவில் கூலி போகலை, கூலிக்கு எதிராக இருந்த வார் போயிடுச்சு, வார் 2 போயிடுச்சு. கேரளாவில் கூலி போச்சு, கூலிக்கு பெருத்த நஷ்டம். இதுதானே தவிர தமிழ்நாட்டில் வந்து அப்படியே ஸ்லோவாக போய்கிட்டு இருக்கு. ஆனால் ட்ராப் ஆகிட்டு இருக்குங்கிறத நம்ம சொல்லித்தான் ஆகணும். நன்றி, நாளை சந்திப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.